பக்தி சுவை சொட்ட சொட்ட பாடப்பட்டுள்ள பெரிய புராணம் இறைவன் மீது மக்களிடம் இருக்க வேண்டிய பக்தி பற்றி பலவாறு விரித்துரைக்கின்றது. இறைபக்தி திறத்தினை எடுத்துரைப்பதே முதன்மையான நோக்கமாக இருந்தாலும் இவ்வுலகில் மானுட வாழ்வில் வாழ்வாங்கு வாழ தேவையான வழிகாட்டு நெறிகளை, நிலைபேறுடைய உண்மைகளை சுட்டி அவற்றை கதையோடு கதையாக எடுத்துரைக்கின்றது பெரிய புராணம். நாயன்மார்கள் ஒவ்வொருவரும் தாம் கொண்ட கொள்கையிலிருந்து உயிர் போகும் நிலை வந்தாலும் மாற மாட்டார்கள். இதுவே நமக்கு முதல் வாழ்வியல் பாடம். நாமும் வாழ்வில் ஒரு குறிக்கோளுடன் வாழ வேண்டும். ஒரு நாட்டில் அமைச்சர், அரசன் என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தன் கீழ் வாழும் மக்கள் எந்த குறையும் இல்லாமல் மகிழ்வுடன் வாழ செங்கோல் ஆட்சி நடத்துபவனாக இருக்க வேண்டும். மக்கள் தூற்றும் கொடுங்கோலனாக இருத்தல் கூடாது. முறையாக மக்களை காப்பாற்றும் அரசன் இறைவனாக கருதப்படுவான். அரசனது ஆட்சி முறை பற்றி சேக்கிழார் எடுத்துரைக்கின்றார். மக்களுக்கும் அரசன் கண்ணாகவும் உயிராகவும் இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். உடல் இயங்க கண்ணும் உயிரும் இன்றியமையாதது போல குடிமக்கள் வாழ்க்கை இயங்க அரசன் செம்மையான வழியில் ஆட்சி செய்பவனாய் இருத்தல் வேண்டும். இதனைத்தான் மண்ணில் வாழ்தரு மண்ணுயிர்கட்கெல்லாம் கண்ணும் ஆவியுமாம் பெருங்காவலன் என்று பாடுகிறார். நாடாள்வோன் ஒரு நாட்டில் சிறப்பாக அமையாவிடில் அந்த நாடு அழிவு பாதையில் அடியெடுத்து வைத்துவிடும்.